நம்மளோட Brainல செக்ஸுவல் தாட்ஸ் அதிகமா இருக்கிறனால நம்முடைய Brain ரொம்பவே டேமேஜ் ஆகி இருக்கு. நம்மளோட அட்டென்ஷன், ஃபோக்கஸ் இது எல்லாமே தேவையில்லாத விஷயங்கள் மேலதான் இருக்கு. இதன் மூலமா நம்மளோட சக்சஸ் அப்படிங்கிறது கேள்விக்குறியாகவே இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். நம்ம கிட்ட எப்பவும் டிசிப்ளின் அண்ட் ஒர்க் எத்திக், அதாவது தொழில் தர்மம் இருக்கணும். நம்ம வேலையை மதிச்சு நம்ம எப்பவும் டிசிப்ளினோட நடந்துகிட்டோம் அப்படின்னா நம்மனால எதையும் எப்பவும் சரியா செய்ய முடியும். ஒருவேளை நம்ம கிட்ட Self control அண்ட் டிசிப்ளின் இல்லை அப்படின்னா நம்ம லைஃப்ல சக்சஸ் அப்படிங்கிறது இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம கிட்ட இது ரெண்டுமே இல்லைன்னா நம்மனால எதுலையும் சரியா ஃபோக்கஸ் பண்ணவே முடியாது. மனம் போன போக்குல போய்கிட்டே இருப்போம். எது சரி எது தப்புன்னு தெரியாம அதை செஞ்சுக்கிட்டு இருப்போம். சோ நம்ம செல்ஃப் கண்ட்ரோல்ல எப்பவும் மாஸ்டரா இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய தேவையற்ற விஷயங்கள்ல இருந்து தப்பிக்க காரணம் சொல்லாம ஓவர் கம் பண்ணி சக்சஸ் பண்ண முயற்சி எடுக்கணும். இது எல்லாம் எங்க இருந்து தொடங்குறதுன்ட்டு கேட்டா நம்ம மைண்டை டீசெக்சுவலைஸ் பண்றதன் மூலமா அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இது மூலமா உங்க லைஃபோட கண்ட்ரோல் அண்ட் ஃபோக்கஸ் உங்களால நிச்சயமா ரீகெயின் பண்ண முடியும். பாடி, மைண்ட் அண்ட் லைஃபோட கண்ட்ரோல் நம்மளோட அல்டிமேட் சக்சஸுக்கு மிக முக்கியமா இது ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ இந்த ஒரு விஷயம் நம்முடைய Brainல செக்ஸுவல் தாட்ஸ் அதிகமா இல்லாம இருக்கிறதுக்கும் நம்ம ப்ரொடக்டிவா செல்ஃப் கண்ட்ரோலா இருக்கிறதுக்கும் இப்போ நம்ம சில விதிகள் பார்க்க போறோம். ரூல் நம்பர் ஒன்று, ஸ்டாப் வாட்சிங் பான் வீடியோஸ். இதுல நம்ம பார்க்க போற மொதல் விஷயம் பான் பார்க்கறத நிறுத்துறதாங்க. ஐயோ இப்படி அடிமடியிலேயே கை வச்சா நான் என்ன பண்றதுன்ட்டு பதற வேண்டாம். நம்மள நிறைய பேருக்கு பான் வீடியோஸ் பார்க்கறது ஒரு ரெகுலர் ஹேபிட்டா இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நடந்ததை பத்தி பேசி பிரயோஜனமே இல்லைங்க. சோ இதுல இனிமே நம்ம என்ன பண்ண முடியும்ட்டு யோசிக்கணும். என்ன யோசிச்சு என்ன ஆக போகுது, இதெல்லாம் என்னால நிறுத்தவே முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. பாசிட்டிவா யோசிக்க ஆரம்பிங்க. இந்த வீடியோ முடியல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். ஸோ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம போடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு நாளா பான் வீடியோஸ் பார்க்காம இருக்கீங்க அப்படின்றத சேட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நேத்து நைட்டு தான் பார்த்திருந்தாலும் பரவாயில்ல, அதையும் பதிவு பண்ணுங்க. முயற்சி பண்ணுனா இதுல இருந்து நம்மளால வெளியில வர முடியும். நம்மளோட அதிகமான நேரத்தை பான் வீடியோஸ்க்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தடவை பான் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமும் ச்சே எதுக்கு பான் பார்த்தோம், இந்த நேரத்தை வேற ஏதாச்சும் நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணி இருக்கலாமேன்ட்டு நிறைய பேர் யோசிப்போம். இனிமே அதை நிறுத்தினா நம்மளோட நேரம் நமக்கு மிச்சமாகும். அந்த நேரத்தை நம்மளோட முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக்க முடியும். தினமும் பானுக்காக எவ்வளவு நேரம் செலவு பண்றோம்ட்டு யோசிச்சு பாருங்க. அதை ஒன் இயருக்கு கால்குலேட் பண்ணி பாருங்க. அப்பதான் அதனால எவ்வளவு நேரம் வீணாகுதுன்ட்டு நமக்கு நல்லாவே புரிய வரும். அதிகமா பான் வீடியோஸ் பாக்குறதுனால நம்மளோட Brainல இருக்கக்கூடிய ஒரு பகுதி ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் அப்படின்ற ஒரு பகுதி வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ் நம்மளோட emotions, actions, will power, planning, decision making, personality and attitude இது மாதிரியான விஷயங்கள்ல ரெகுலேட் பண்ண பயன்படுது. இது டேமேஜ் ஆகும்போது நம்மளோட இந்த செயல்பாடுகள்லையும் நிறைய பாதிப்பு ஏற்படுது. நம்மளோட ஃபோக்கஸ் அண்ட் இன்ட்ரெஸ்ட் குறையுது.
எத்தனை பேர் ரொம்பவே பதட்டமா, ஆங்ஸைட்டியா, ஒரு சரியான முடிவெடுக்க முடியாம டிப்ரெஷன்லயே உரி பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணம் நீங்க பான் வீடியோஸ் பார்க்கறது மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய அந்த ஒரு மாஸ்டர்பேட் பண்ணக்கூடிய அந்த ஒரு பேட் ஹேபிட்டும் தான். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல இருந்து வெளியில வர்றது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த விதி ரூல் நம்பர் டூ என்ன தெரியுமா? Stop pleasuring yourself. கொஞ்ச நேர பிளஷருக்காக நம்ம எல்லாரும் அடிக்கடி மாஸ்டர்பேட் பண்றோம். இது இயற்கையா கிடைச்சா பிரச்சனையே இல்லைங்க. ஆனா அது வேணும்ட்டு நினைக்கிறப்போ நாமளே ஆர்டிபிஷியலா பிளஷரை கிரியேட் பண்ணிக்கிறோம். இதுதான் பிரச்சனையே. இன்னைக்கு நிறைய பேருக்கு மாஸ்டர்பேஷன் ஒரு அடிக்ஷனா இருக்கு. இதுல இருந்து வெளியில வர முடியாம ஏகப்பட்ட பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல மாஸ்டர்பேஷன் பத்தி சில வீடியோஸ் பேசியிருக்கோம். அதுல நிறைய பேரு நம்மள தப்பாவும் பேசியிருக்காங்க, சரியாவும் பேசியிருக்காங்க. என்ன பேசினாலும் ஓகே, நம்ம சில விஷயங்கள் நம்ம உணர்ந்த விஷயங்களை இதுல பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால இங்க சில விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். இதை பத்தி நீங்க இன்னும் தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க வெப்சைட்ஸ்லயோ அல்லது நீங்க நம்பக்கூடிய வெப்சைட்ஸ்ல நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நான் சொல்ல போற இந்த பொதுவான விஷயங்கள், பொதுவா Brainல இருக்கக்கூடிய டோபமைன் அப்படிங்கக்கூடிய பிளஷர் ஹார்மோனோட லெவல் எப்பவும் ஸ்டேபிளா இருக்க வேண்டியது அவசியம். ரொம்ப அதிகமாகவும் இல்லாம ரொம்ப குறைவாகவும் இல்லாம மீடியம் லெவல்ல நம்ம அதை மெயின்டைன் பண்ணணும். நம்ம பர்கர் மாதிரியான ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடும்போது dopamine level hundred percentage increase ஆகுன்ட்டு சொல்லப்படுது. அதுவே ஸ்மோக் பண்ணும்போது இருநூறு பர்சன்டேஜ் அதிகமாகுதுன்னு சொல்லப்படுது. அதே நம்ம மாஸ்டர்பேட் பண்ணும்போது அதோட level two fifty percentage increase ஆகுதுன்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு அதிகமான பிளஷரை மாஸ்டர்பேஷன் கொடுக்கறதால தான் நம்ம அதுக்கு அடிக்ட் ஆகி இருக்கோம். டோபமைன் லெவல் நேச்சுரலா, அதாவது பிடிச்ச விஷயங்களை தொடர்ந்து செய்யறது, நல்ல ஃபுட் சாப்பிட்றதன் மூலமா அதிகமாச்சு அப்படின்னா நல்லதுதாங்க. இப்படி மாஸ்டர்பேஷன் மூலமா உடனே ரொம்ப அதிகமாகுது அப்படின்னா நமக்கு பிரச்சனை ஆரம்பமாகுதுன்ட்டு அர்த்தம். இதனால நம்ம தொடர்ந்து இன்னும் அதிகமான பிளஷர் வேணும்ட்டு இதே விஷயத்தை அதிகமா தேடுவோம். இதுக்கு அடிக்ட் ஆகி நம்மளோட வேலைகளை எல்லாம் மறந்துடுவோம். ஸோ அதனால மாஸ்டர்பேஷன்ல இருந்து வெளியில வர்றது செகண்ட் விஷயம். ஓகேவா? அடுத்து விதி நம்பர் மூன்று, rule number three, find the purpose. நம்ம எது செஞ்சாலும் அதுக்கு ஒரு பர்பஸ் இருக்கணும். கோல் இல்லாத வாழ்க்கை எப்படி சரியான பாதையில போகாதோ அதே மாதிரி பர்பஸ் இல்லாம நம்ம செய்யக்கூடிய வேலையும் எப்பவும் சரியா இருக்கவே இருக்காது. பான் அண்ட் மாஸ்டர்பேஷனுக்கு அடிக்ட் ஆகி நம்மளோட நேரம் மற்றும் எனர்ஜி எல்லாம் வீணாக்கிக்கிட்டு இருக்கும்போது அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சரியான பர்பஸ் இருக்கணும். அந்த பர்பஸ் தான் நம்ம நினைச்சதை செய்யறதுக்கு உதவியா இருக்கும். அந்த பர்பஸ் மேபி உங்களுடைய வெற்றி பாதையை நோக்கி இருந்துச்சு அப்படின்னா இன்னுமே நல்லதாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்மளை தொடர்ந்து ட்ரிகர் பண்ணணும். முதல்ல அந்த பர்பஸ் என்னன்ட்டு கண்டுபிடிங்க. எதுக்காக நீங்க உங்களுடைய லைஃப்ல ஒரு நல்ல விஷயத்துக்காக இந்த ரெண்டு அடிக்ஷன்ல இருந்து வெளியில வர போறீங்க அப்படின்ற அந்த ஒரு தேவை என்ன ரீசன் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? ஸோ அந்த ரீசனை சாட் பாக்ஸ்ல, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அது என்ன வேணாம இருக்கலாம். எக்ஸாம்ஸ் படிக்கிறதா இருக்கலாம், நல்ல மார்க் வாங்குறதா இருக்கலாம், ஒரு நல்ல கம்பெனில ஜாயின் பண்றதாக இருக்கலாம். ஸோ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மணி கோல் வச்சிருக்கலாம், ஒரு டிசிப்ளின், Self control, ஸோ இது மாதிரி என்ன வேணாலும் இருக்கலாம். நான் இதுக்காக இந்த ரெண்டு விஷயத்தை விடணுமான்னு கேட்டா இந்த ரெண்டு விஷயத்தை விட்டு பாருங்க, அதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் அப்படின்றது தெரிய வரும். அடுத்த விதி நான்கு, ஸ்டாப் வாட்சிங் சாஃப்ட் பான். அது என்ன பான் தெரியும், சாஃப்ட் பான்னா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? இன்ஸ்டாகிராம் அண்ட் அதர் சோசியல் மீடியால நம்ம பார்க்கக்கூடிய செக்ஸுவல் போஸ்ட்ஸ் அண்ட் இமேஜஸ் இது எல்லாம் தான் சாஃப்ட் பானுங்க.
ஆக்சுவலி இது எல்லாம் தான் நம்மளை பான் பார்க்கறதுக்கு ரொம்ப அதிகமாக ட்ரிகர் பண்ணுது. நம்ம கவனத்தை பான் பார்க்கறதுல திருப்புறது அப்படின்றது இந்த சாஃப்ட் பான் தான். இது எல்லாமே இன்னைக்கு நமக்கு ஹாப்பியா இருக்கலாம், நிறைய ப்ளஷரை கொடுக்கலாம். ஆனா இது எல்லாமே நம்மளோட ஃபோக்கஸ் அண்ட் ஃபியூச்சரை டிஸ்ட்ராய் பண்ணுது, உங்களுடைய மூளையை மழுங்கடிக்குது அப்படிங்கறத மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. முதல்ல இதை குவிட் பண்ணுங்க, அப்புறம் ஈஸியா பான் அடிக்ஷன்ல இருந்து வெளியில வந்துடலாம். நான் என்ன பண்றது, சோசியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே இதுதான் வருது அப்படின்ட்டு நீங்க சொல்றது புரியுது. ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆப்ஸை நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணிடலாம், டெலீட் பண்ணிடலாம், அல்லது அட்லீஸ்ட் அது மாதிரி இருக்கக்கூடிய போஸ்ட்டை நீங்க வந்து பிளாக் பண்ணலாம், அக்கௌண்ட்ஸை பிளாக் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்துல இருந்தும் நீங்க வெளியில வர்றது முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த விதி, விதி ஐந்து, rule number five, stop chasing girls. இது எல்லாருக்குமே தேவையான ஒரு பாயிண்ட். நிறைய பசங்க தான் நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஒரு பாயிண்ட்டை உங்களுக்கு நான் டெடிகேட் பண்றேன். நிறைய பேர் இதுக்காக தான் அவங்களோட நிறைய டைமை ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏதாவது ஒரு பொண்ணுக்கு தொடர்ந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அவங்க மெசேஜ்க்காக வெயிட் பண்றது, அவங்க கூடவே ரொம்ப நேரம் கால் பண்ணி பேசுறது அப்படின்ட்டு நம்முடைய இந்த வேல்யூபிளான நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்கோம். ஒரு பொண்ணு பேசல அப்படின்னா இன்னொரு பொண்ணை தேடி போறது, பொண்ணுங்க கூட பேசுறது, மீட் பண்றது, வெளியில போறது, அவங்களுக்காக செலவு பண்றது அப்படின்ட்டு இதுக்காக மட்டுமே நம்ம நிறைய பசங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதனால நீங்க சரியா உங்களுடைய கோல் அண்ட் உங்களுடைய லைஃப் ஃபியூச்சர்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருக்கும் எவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கும். ஆனா ஒரு பொண்ணு ஏதாச்சும் சொன்னாங்க அப்படின்னா நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்ய நம்ம தயாரா இருப்போம். இது எல்லாம் ஆப்போசிட் ஜெண்டர் மேல இருக்கக்கூடிய இயல்பான ஈர்ப்பு தான். ஆனா அதுக்காக நம்ம நேரத்தை, ரொம்ப விலை மதிப்பற்ற நேரத்தை வீணாக்கினா நமக்கு தேவையான விஷயங்களை சரியா கவனம் செலுத்த முடியாது. ஸோ அதனால பொண்ணுங்க பின்னாடி சுத்துறதை விட்டுட்டு உங்களை க்ரோ பண்ணிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்து வெற்றியடைந்த ஒரு நபரா இருக்கும் பொழுது கண்டிப்பா எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். ஸோ இந்த அஞ்சு விஷயங்களை, ஐந்து விதிகளை உங்களுடைய லைஃப்ல ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் நீங்க ஒரு யூடியூபரா மாறணும் அப்படின்னா ஆல்ரெடி நான் சொன்ன அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சேவ் பண்ணிட்டு ஹாய்ன்ட்டு மெசேஜ் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Pranav. Thank you so much. Take care. Bye.